இப்ப கட்சியை ஒத்துமைப்படுத்துற நேரம் சில நேரம் எங்களுக்கு எங்களோட சினைய கட்சிகளை கொஞ்சம் சீன்ற வேலையும் நடக்குது. இப்ப அது முக்கியமான பிரச்சனை, அதை இப்ப கதைக்கணும் நான். இப்ப எல்லாம் மீடியால போற அதுதான். சம்மாந்துறை ஒரு தேர்தல் கூட்டத்தில் நான் முந்த நாள் நடந்த தேர்தல் கூட்டத்திலே பேசுவதற்கு தயாராக இருக்கின்ற போது சம்மாந்துறையில போட்டியிடுற ஒரு வட்டாரத்தின் வேட்பாளர் வந்து என்கிட்ட ஒரு முறைப்பாட்டை செஞ்சார். சார், இந்த குறிப்பிட்ட ஆள் ஒரு ஆள் எங்கட கட்சியில நாமினேஷன் கேட்டு வந்தவருக்கு நாங்க எல்லாருக்கும் நியமன பத்திரம் கொடுக்க இல்லாத அங்குள்ள பிரச்சனைண்டா இங்கதான் நாங்க ஆள் தேடுறது, அங்க எங்களை விரட்டி விரட்டி ஆட்கள் வராங்க, அதான் பிரச்சனை. அப்ப அங்க நாங்க அந்த தேர்தலில் நியமன பத்திரத்தில் இடம் கொடுக்காத ஒருவர் போய் ஐக்கிய மக்கள் சக்தியில நாங்க நிராகரிக்கிறார்களா ஐக்கிய மக்கள் சக்தியை எடுத்து போட்டுக் கொள்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆட்கள் இல்லை. முஸ்லிம் காங்கிரஸ் பலமான கட்சி, ஆட்சியை கைப்பற்றுற கட்சி. அந்த கட்சியில் இருந்து கொண்டு அவர் பிரச்சாரம் செஞ்ச செய்தி என்னன்னா, தலைவர் அங்கீகாரத்தோடு தான் நான் ஐக்கிய மக்கள் சக்தியில கேட்கிறேன். இது நம்மட கட்சிக்கார கேட்கிறவனுக்கு பெரிய சவாலா போயிடுச்சு. அப்ப அதுக்கு விளக்கம் கொடுக்கணும் சார் நான் எனக்கிட்ட. அதை நான் அந்த விஷயம் சம்பந்தமாக நான் மேடையில பேசுகின்ற போது ஐக்கிய மக்கள் சக்திக்கு எங்களுக்கும் தொடர்பே கிடையாது, இனி அவங்களோட தொடர்பு எங்களுக்கு தேவையில்லை. இது சம்மாந்துறையை பொறுத்த மட்டும் எங்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கும் நாங்க என்னன்னா போன தேர்தலையும் ஐக்கிய மக்கள் சக்தியில் பாராளுமன்ற தேர்தலில் கேட்க வேண்டும் என்று எங்களுக்கு தர வேண்டிய 3 என்ன 10 பேர் கேட்கிற பட்டியலில் முஸ்லிம் காங்கிரஸ் பலம் பலவீனத்தை தெரிஞ்சுதான் அவங்க இடம் ஒதுக்கணும். எங்களுக்கு 3 ஆசனங்கள் வளமையா தாரது, அதை தராம ஐக்கிய மக்கள் சக்தி விட்டதுனாலதான் நாங்க தனியே கேட்டோம். தனியே கேட்டுக்கிற நன்மை இப்பதான் எங்களுக்கு விளங்குது. இப்ப கட்சி தனியே கேட்டா தான் ஆசனத்தை எடுக்கலாம். அது மட்டுமில்லை, தேசிய பட்டியலும் எங்களுக்கு வாய்த்ததும் அதனாலதான். எனவே அந்த நன்மையை செஞ்ச ஐக்கிய மக்கள் சக்திக்கும் எங்களுக்கும் அந்த அம்பாறை மாவட்டத்தின் அரசியல் சம்பந்தமான ஒரு முரண்பாடு இருக்கிறது. அங்க நாங்க ஐக்கிய மக்கள் சக்தியை வளர விட இயலாது. அங்க அவங்கள விமர்சித்து தான் பேசுவோம். அது போதாது, எங்கட நிராகரிக்கப்பட்ட வேட்பாளர் அல்ல குந்திட்டு தலைவர் அங்கீகாரத்தோடு தான் நான் இங்க இருக்கிறேன்னு சொன்னா அது எங்கட வாக்கு வங்கியை பாதிக்குமே என்றதுக்காக நான் ஐக்கிய மக்கள் சக்தியை தாறுமாறாக விமர்சிச்சு போட்டேன். இப்ப அது கொஞ்சம் இப்ப பெரிய வைரலான விஷயமா போகுது. இப்ப இந்த தேசிய மக்கள் சக்திக்கு அது ஒரு பெரிய வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி. எனவே ஐக்கிய மக்கள் சக்திக்காரர்கள் பெரிசாக முஸ்லிம் காங்கிரஸ் தலைமையோடு முரண்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது அங்கு இருந்த அரசியல் நிலவரத்துக்கு ஏற்ப பேச வேண்டிய நிர்பந்தத்தில் சொல்லப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் சில முரண்பாடு ஏற்பட்டது.